ஃபோன் பண்ணி அல்ல சில ஆக்களுக்கு ஃபோன் பண்ணி, சார் இன்னும் மரண விசாரணை நடத்தப்பட இல்லை, அது செய்தால் தான் எங்களுக்கு அந்த உடலை எடுக்க முடியும் என்று சொன்னார்கள். பின்னர் போலீஸாருக்கு டெலிஃபோன் பண்ணி சுண்ணாம்பு போலீஸாருக்கு, ஏன் நீங்கள் மரண விசாரணைக்குரிய நடவடிக்கை எடுக்கலையே, எனக்கு சொல்ல இல்லை என்று. அவர்கள் சொன்னார், எங்களுக்கு அரசாங்கத்தால் சொல்லப்பட்டிருக்கின்றது போலீஸ் நிலையத்திலிருந்து வெளியில் போக வேண்டாம் என்று. அதனால் அப்படி சொல்ல முடியாது, நீங்கள் என்னோடு சேர்ந்து வேலை செய்ய வேண்டிய ஆட்கள் செய்யலாம் தானே என்று. இல்லை சார், அது ஆமி தான் கொண்டுட்டு போயிருக்கிறோம், நாங்கள் அதுக்கு அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முடியாது சொல்கிறாங்க.
உங்கள்கிட்டயே நேரடியா போலீஸ் சொல்றாங்க, அரசாங்கம் உங்களை வெளியே போனான்னு சொன்னாங்க.
ஓ, அது மாத்திரம் இல்லை, இது ஆமி செய்தது, ஆகவே நாங்கள் இதை செய்ய முடியாது, போலீஸ் இதில் ஒன்றும் செய்ய முடியாது. நான் சொன்னேன், உங்களுக்கு யார் சொன்னது ஆமி? வேறு எனக்கு விளங்கிட்டு இதில் நடக்கிறது. அப்போ வெளியில் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு யுக்தி ஒன்றை கையாள வேண்டியிருந்தது. உங்களுக்கு யார் சொன்னது ஆமி தான் செய்தாண்டு? இல்லை சார், ஆமி தான் போய் எல்லாரையும் சுட்டு கொண்டு. இல்லை இல்லை இல்லை, ஆமி யூனிஃபார்ம்லேயே யாரோ வந்து ஜீப்பில் போய் அவை சுட்டு கொண்டு போயிருக்கணும். அவங்களுக்கு எப்படி தெரியும்? அதான் சார், அப்படியா சார் நீங்கள் சொல்கிறீங்க, அப்போ நாங்கள் வாரம்னு சொன்னாங்க. பின்ன எல்லாரையும் கூட்டிக் கொண்டு போய் எத்தனையோ 4-5 மரண விசாரணைகளை நடத்தி அந்த நேரத்தில் அந்த வாகனங்களினுடைய நம்பர் எல்லாம் எடுத்துக்கொண்டாங்க. அது எல்லாத்தையும் குறித்து வச்சாச்சு. குறித்து வச்சுட்டு நான் சொன்னேன், என்ன அவர்கள் சொன்ன மாதிரியே இராணுவ உடையிலே இந்த குறிப்பிட்ட இந்த வாகனத்திலே வந்தவர்கள் இந்த கொலையை செய்திருக்கின்றார்கள் அல்லது சூட்டை உண்டு பண்ணியிருக்கின்றார்கள் என்று. இது நடந்து முடிந்ததன் பிற்பாடு அந்த காலகட்டத்திலே ஆஸ்திரேலியாவிலிருந்து ஒரு பேராசிரியர், ஒரு பெண் பேராசிரியர் வந்திருந்தார். அவர் என்னிடம் வந்து, சார் அந்த வாகனங்களோட நம்பர் எல்லாம் எழுதி கொண்டிருந்ததாக சொன்னீங்கன்னா அதை தர முடியும்னு சொன்ன நான் கொடுத்தேன். கொடுக்கக்கூடாது, ஆனால் இது கொஞ்ச காலத்துக்கு பிறகு அது மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய ஒன்று தான், அது அதில் ஒரு இதுவும் இல்லை, கொடுத்தேன். 2 நாளைக்கு பிறகு பேப்பரில் வருது, இராணுவத்தினர் மக்களை கொண்டு குவித்து ரோட்டிலே பிரேதங்கள் இருந்தது, அப்படி அது சம்பந்தமான மரண விசாரணையை விக்னேஸ்வரன் செய்தார் என்று. உடனே எனக்கு அப்பொழுது சிரேஷ்ட சட்டத்தரணியாக இருந்தது JR ஜாவனுடைய தம்பியார் HW Jayewardene என்னை கொழும்புக்கு வர சொல்லிவிட்டார்கள். அங்கே போனேன். போனதன் பிற்பாடு அவர்கள் எல்லோரும் கொதித்து கொண்டிருந்தார்கள், தங்களுடைய ஆமியை பற்றி இவ்வளவு கேவலமான சொல்லுகள் சொன்னவண்டு, நீங்கள் எப்படி ஆமியை செய்த என்று சொல்ல முடியும் என்று. நான் சொன்னேன், நான் அப்படி சொல்லியே, போலீஸ் உடையில, இந்த ஆர்மி உடையிலே வந்தவர்கள் தான் இதை செய்தார்கள் என்று கூறியிருக்கிறேன். அப்படித்தான் நாங்கள் நீங்கள் எடுத்து பாருங்க ரிப்போர்ட்டில். அப்போ இது எப்படி பத்திரிகைகள் இப்படியெல்லாம் வந்திருக்கண்டே அது தெரியாது, நீங்கள் அறிஞ்சு கொள்ளுங்க. நான் கேள்விப்பட்ட என்னென்னா, ஒரு பேராசிரியர் ஆஸ்திரேலியாவிலிருந்து வந்து தரப்பட்ட அந்த நம்பர்களை எங்களுடைய காரியாலயத்திலிருந்து எடுத்து அதை போய் மோட்டார் பதிவு திணைக்களத்திலே பார்த்து அவை யாவையும் இராணுவத்தினருக்கு உரிய வாகனங்கள் என்று கண்டறிஞ்ச பிறகுதான் அப்படி சொல்லியிருக்கிறோம். அவை எனக்கும் அதுக்கும் தொடர்பில்லை என்று அவருக்கு அவைக்கு ரொம்ப ஆத்திரமாக இருந்தது. ஆனால் ஒன்றும் செய்ய முடியாமல் போயிட்டது. நீங்கள் அடுத்த கேள்வி கேட்ட நீங்கள் எந்த விதமான உரிமைகளும் இல்லாமல் இருக்க 13வது திருத்தச் சட்டத்தை ஏன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற முறையில் நீங்கள், அது உண்மை. பலவிதமான உரிமைகள் எங்களுக்கு இல்லை. தருவது போல் ஒரு கையால் தந்துட்டு மற்ற கையால் எடுக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏனென்றால் நிதி சம்பந்தமான விடயங்கள் ஆளுநர் கையிலே இருந்தது.
ஆஹா.
எங்களுக்கு வர வேண்டிய நிதிகளை அரசாங்கம் தான் தந்து கொண்டிருந்தது.
ஆனால் நிதியமைச்சர் பேர் தானே இதில்? இது மாகாண சபையில் நிதியமைச்சர் இல்லையா?
மாகாண சபை என்ற நிதியமைச்சர் என்ற ஒருத்தரும் இல்லை.
ஆஹா.
ஏன்னா நிதி சம்பந்தமான விடயங்கள் எல்லாம் மத்திய அரசாங்கத்துக்குரியது.
ஆஹா.
அது ஒரு புறம் இருக்க, முதலாவது வருஷம் நான் 12,000 மில்லியன் எனக்கு தேவை என்று சொல்லி என்னுடைய ஸ்டாஃபினுடைய கோரிக்கையின் அடிப்படையிலே நான் கேட்டபோது எனக்கு கிடைச்சது 1650 மில்லியன் மட்டும்தான். அப்போ 12,000 மில்லியன் கேட்க 1650 தந்தா நான் எப்படி வேலையில் செய்கிறது? அப்படி இருந்தும் அந்த பணத்தில் ஒரு சதத்தையும் திருப்பி கொடுக்காம நாங்கள் எங்களால் முடிஞ்ச மட்டும் மக்களுக்கு சேவைகள் செய்தோம். ஆனால் பத்திரிகைகள் மத்திய அரசாங்கம் என்ன சொல்லுச்சு, வடமாகாணத்தில் இருந்து பணத்தை திருப்பி அனுப்பி விட்டார்கள் இப்பொழுதும் சொல்லுகிறார்.
ஓ, இது இப்பயும் சொல்லப்படுற விமர்சனம் உங்களுக்கு. என்னால் பணத்தை திருப்பி அனுப்பிட்டாங்க, காசை திருப்பி.
நான் ஒரு சதம் நானே இதுவரையில திருப்பி அனுப்ப இல்லை, எப்பவும் திருப்பி அனுப்ப இல்லை, திருப்பி அனுப்ப வேண்டிய நிலையும் ஏற்படவில்லை. ஏன்னா நாங்கள் கேட்டது எவ்வளோ கூட கிடைச்சது குறை. இது என்ன நடந்தது கண்டா, எங்களுக்கு தராமல் அந்த பணத்தை ஒவ்வொருவர் மத்திய அமைச்சரினுடைய அமைச்சர் ஊடாக அரசாங்க அதிபருக்கு அந்த பணங்கள் கொடுக்கப்பட்டது. அந்த அரசாங்க அப்போது இந்த அரசாங்க அதிபர் தான் இப்பொழுது மாகாண ஆளுநராக இருக்கின்றார். அப்ப அவருக்கு கிடைச்ச பணத்தை அவர் வச்சுக்கொண்டு அவர் அதை செய்யணும் இதை செய்யணும்னு அரசாங்கம் கேட்டுக்கொண்டிருந்தபடியா செய்து அவரால் செய்ய முடியவில்லை. ஏன்னா இவை மாகாண சபைக்கு உரிய விடயங்கள். அவர் அதை செய்யறதுக்கு முடியாம போன உடனே அந்த காசை திருப்பி அனுப்பினவர். அப்ப அவர்கிட்ட இருந்து திருப்பி அனுப்பப்பட்ட பணத்தை வச்சுக்கொண்டு மாகாண சபை இந்த பணத்தை திருப்பி அனுப்பினான்னு எல்லா இடம்
பிரச்சாரம் செய்யணும்.
பிரச்சாரம் செய்து விட்டார்.
அது என்னத்துக்காக இப்போ மாகாண சபைன்னு இருக்கும்போது என் மாகாண சபையை விட்டு இதால என்ன அரசாங்க
ஏனென்றால் மாகாண சபைக்கு எந்த விதமான நிதி அனுசரணைகளும் கொடுத்தால் மாகாண சபை முன்னுக்கு வந்துடும். அதுக்கு பிறகு தமிழீழம் மிச்சம் அவர்களுக்கு கிடைத்துவிடும் என்ற ஒரு பயம் இருந்தது.
பயம் மஹிந்த
அது அப்படி இருந்து கூட 2016ஆம் ஆண்டில் எங்களுக்கு கிடைத்த பணத்தை வச்சு செய்த எங்களுடைய நிதி நிர்வாகம் அப்ப 2016 இருந்த பிரைம் மினிஸ்டர் வந்து ரணில் விக்ரமசிங்க அவருடைய அமைச்சையும் சேர்த்து 832 867 எத்தனையோ நாடு பூராவும் இருந்த அமைச்சர்கள் அமைச்சுக்கள் எல்லாவற்றிலும் ஆக சிறந்த நிதி நிர்வாகம் எங்களுடைய விக்னேஸ்வரனுடைய வடமாகாண முதலமைச்சருடைய நிதி நிர்வாகம் என்ற ஒரு பரிசையும் எங்களுக்கு நாங்கள் தாட்டி கொண்டோம் 2016ஆம் ஆண்டு.
ரணில் விக்ரமசிங்க.
ஆகவே உங்களுக்கு தெரிய வேண்டும் எவ்வளவு எங்களுக்கு கிடைச்ச பணத்தை எவ்வாறு நாங்கள் மிகவும் கவனமாக எந்த விதமான பிழையான செலவுகளும் இல்லாமல். அது
அப்ப உங்களை வைக்கப்படுற இந்த விமர்சனம் போலியானது அப்படியா?
போலியானது மட்டும் இல்லை, அது வேண்டுமென்றே தயாரிக்கப்பட்ட விமர்சனங்கள்.
ஆனா அது உங்களோட சேர்ந்திருந்தாக்கள் தானே அதை சொன்னாங்க.
அப்படித்தான் எனக்கு எனக்கு நடந்ததெல்லாம் என்னுடைய ஆக்களால் வந்த பிரச்சனைகள் தான்.
உங்களை கொண்டு வந்த அதே ஆட்கள்.
அதே ஆக்கள் தான் சொன்ன. அது
அது என்ன காரணம் அது?
அதாவது இவரை விட்டால் பிறகு எங்களுக்கு இடமில்லா போயிடும். இந்த மனுஷன் போய் எல்லாத்தையும் செய்து முடிச்சிட்டு தானே அப்புறம் எங்களுக்கு அங்கே இடம் இருக்கு. இந்த ஆளுக்கு ஏதாவது சொல்லிக்கிள்ளி ஆளை கீழே இறக்கி விட்டுறணும். இந்த படங்கள்ல இருக்கிற மாதிரி தான் எல்லா விதத்திலேயும் எனக்கு எதிரான பலவிதமான நடவடிக்கைகள் நடைபெற்றன.
இல்லை அப்படின்னா ஒருவேளை உங்களை கொண்டு வந்துட்டு தாங்கள் சொல்றதை நீங்க கேட்பீங்கன்னு வச்சிருந்தாங்க.
அது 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 இருக்கின்றது. அதாவது என்னை கொண்டு வந்த போது நான் கொழும்பிலே படித்தவன், அங்கு வளர்ந்தவன் என்ற முறையிலே புலி சார்பாளன் அல்லாத ஒருத்தர், அதாவது புலிக்கு எதிரானவனாக இருப்பார் என்ற ஒரு எண்ணம் அவர்களுக்கு இருந்தது. அவ்வாறான ஒரு புலிகளுக்கு சார்பாகவோ எதிராகவோ நான் இருக்கவில்லை. என்ன நடந்தது என்றதை பற்றி அறிஞ்சு வச்சு கொண்டிருந்தேனே ஒழிய அவர்களுக்கு சார்பாகவோ எதிராக. ஆனால் சம்பந்தன் போன்றவர்களுக்கு எதிர்ப்பு இருந்தது. ஏனென்றால் நான் நினைக்கிறேன் சம்பந்தனை பம்பலப்பிட்டியவில் அவரை கொல்ல வாழ்மண்டு ஏதோ ஒரு நடந்த மாதிரி ஏதோ ஒன்று நடந்தது.
இயக்கம் செய்தது.
அப்போ அது இயக்கம்தான் செய்யப்பட்டதோ என்னோட
அப்ப இது உண்மை. அப்ப புலி நீக்க அரசியல் செய்ததெல்லாம் உண்மை அப்படியா? கட்சிக்குள்ள புலி நீக்க அரசியல் கட்சிக்குள்ள செய்யப்பட்டதெல்லாம் உண்மைதானே?
புலி
இப்போ
ஓ அதாவது என்னை அவர்கள் வித்தியாசமாக கண்டுகொண்டார்கள். அது முக்கியமாக 2015ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி இன அழிப்பு மசோதாவை கொண்டு வந்து அதை நிறைவேற்றியதன் பின்னர் எனக்கு எதிரான எதிர்ப்புகள் எல்லாம் கூடி போயிட்டு, அப்படி ஒன்றும் செய்யக்கூடாது என்பதுதான் அவர்களுடைய எண்ணங்கள்.
ம்.
இவர் ஒரு எக்ஸ்ட்ரீமிட் ஆள் போல தெரியுது, தன்னிச்சையாக வேலை செய்து கொண்டு ஒரு என்ன எக்ஸ்ட்ரீமுக்கு தமிழை மறந்துட்டேன், அவ்வாறான ஒரு
தன்னிச்சையாக எங்க அதிகப்படியான வெளிப்பாடு அப்படி சொல்லலாம், திறன் வெளிப்பாடு.
ஓ அதான் அப்படிப்பட்ட ஒருத்தரை நாங்கள் வச்சு கொண்டிருந்தால் பிறகு இது வித்தியாசமாக போயிடும். ஆகவே இவரை நீக்க வேண்டும் என்ற எண்ணம் அந்த நேரத்தில் தான் தொடங்கினது.
ம்.
ஏனென்றால் அந்த அந்த இன அழிப்பு மசோதா கொண்டு வந்தது பிழை என்றும் அவ்வாறு செய்ய முடியாது என்றும் சுமந்திரன் அந்த காலகட்டத்திலே சொல்லியிருந்தார்.
ம்.
சுமந்திரன் சம்பந்தனோடு மிக ஐக்கியமாக இருந்தவர். அவருடைய எண்ணங்களும் இவருடைய எண்ணங்களும் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றாக இருந்தன.
ம்.
அப்ப அவரை பொறுத்தவரையிலே நாங்கள் இதை செய்திருக்க கூடாது, ஏனென்றால் எங்களுக்கு இன அழிப்பு நடந்ததை சட்டப்படி நிரூபிக்க முடியாது என்று. அப்ப இந்த பிரச்சனை எனக்கு வந்தபோது நான் சுமந்திரன் சொன்னேன் என்றால், நாங்கள் இப்ப கொண்டு வந்தது வந்து சமூக ரீதியாக எங்களுக்கு நடைபெற்ற உண்மையான தகவல்களை வச்சு செய்திருக்கின்றோம். இதை சட்டத்தின் முன் கொண்டு வந்து அதனை நிரூபிப்பது உங்களை சட்டத்தரணிகளுடைய வேலை, அதை நீங்கள் செய்யுங்க. நாங்கள் கொண்டு வந்ததை பிள்ளைன்னு உங்களுக்கு சொல்றதுக்கு எந்த விதமான உரித்தும் இல்லை. இது நடந்தது எல்லாம் உண்மை. அதற்குரிய சகல உதாரணங்களையும் நாங்கள் எங்களுடைய அந்த மசோதாவிலே நாங்கள் அந்த ரிப்போர்ட்ல எல்லாம் கொடுத்திருக்கின்றோம். அதை நீங்கள் பிழை என்று சொன்னால் நாங்கள் அதை நிரூபிப்போம், அதெல்லாம் சரி என்று. அப்போ ஒரு நீண்ட காலகட்டத்திலே எல்லாத்தையும் வச்சு அது ஒரு இன அழிப்பு அந்த காலகட்டத்திலே நடந்தது என்று எப்படி உங்களுக்கு சொல்ல முடியும் என்றெல்லாம் பல கேள்விகள்.
இது எதிர்ப்பு தெரிவிச்சதாரு உங்களுக்கு ஆதரவா நின்றதாரு அந்த நேரம்? அந்த அந்த அந்த
எனக்கு ஆதரவாக இருந்தவர்கள் பலர். எங்களுடைய வடமாகாண சபையிலே ஆதரவு இருந்தபடியாக தானே அது நாங்கள் ஏகமனதாக பாஸ் பண்ணக்கூடியதாக இருந்தது.
நிறைவேற்று.
எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்காமலே தெரிவித்தார்கள். அதாவது முக்கியமாக எதிர்ப்பு தெரிவித்தது முதல்ல இது வரவேற்று போட்டு அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தது சுமந்திரன்.
ம்.
ஆனால் அதை விட அரசாங்கத்தோடு கரவாக சில விதமான நடவடிக்கைகளிலே ஈடுபட்டிருந்தவர்கள் அரசாங்கத்தின் கோரிக்கையின் பேரிலே என் மீது சினம் கொண்டார்கள்.
ஆறாக்கள்
அதெல்லாம் சொல்ல முடியாது, ஏனென்றால் அவர்கள் இப்பொழுதும் அரசியலிலே இருக்கின்றார்கள்.
அரசியலுக்கு.
அதில் நாங்கள் சொல்லி வீணா எங்களுக்குள்ள பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடாது.
சரி.
ஆனால் அரசாங்கத்தோடு கரவாக பல காரியங்களையும் செய்து வந்தவர்கள் இவன் வீணா கொண்டு போய் இது எங்களுக்குள்ள இருக்கிற இதெல்லாம் மாட்டி போட்டான் என்ற முறையிலே என்ன வெறுத்தார்கள். ஆகவே அந்த காலகட்டத்திலே இருந்து சம்பந்தனும் தான் எனக்கு எதிராக வேலை செய்தார், சுமந்திரன் வேலை செய்தார். அப்படியே
அப்ப இன அழிப்பு நடந்த சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டது உங்களுக்கு எதிர்ப்பு கிளம்பின காரணம் அப்படியா?
அது மட்டுமல்ல, நான் வந்து ஒரு கைப்பொம்மையாக ஆடை இல்லை என்ற அந்த இது, நான் அதாவது இப்படித்தான் அவர் இருப்பார் என்ற, இவர் கொழும்பில் இருந்தவர், கொழும்பில் வளர்ந்தவர், இவர் இப்படித்தான் இருப்பார், இப்படித்தான் அவருடைய எண்ணங்கள் இருக்கும் என்று எண்ணியவர்கள் என்னுடைய தமிழ் பற்றையும் என்னுடைய பின்னணியையும் அறிந்திருக்கவில்லை. அதன் காரணத்தினால் அவர்களுக்கு இது ஒரு பெரிய விசித்திரமாக இருந்தது. இவன் அப்படி அங்கே இருந்து எல்லாம் இங்கிலீஷ்லேயே படித்து போட்டு வந்து இங்கே இருந்தோண்டு இப்படி எல்லாம் காய்க்கிறான் இவன் என்று சொல்லி என் மீது ஏதோ மறைமுகமாக பல விதங்களில் எனக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறார்.
அதே இல்ல, என்னத்துக்காக இப்போ ஒரு முதலமைச்சராக வர உங்களை தெரிவு செய்கிறாங்க என்றால் புலிகளுக்கு எதிரான ஒருவராக இருப்பீங்கன்னு ஏன் தமிழ் தேசிய கூட்டமைப்பு நினைக்க வேணும்? ஒருவரை கொண்டு வர வேணும், தமிழ் தேசிய கூட்டமைப்பை ஏன் நினைக்க வேணும்? அந்த காலகட்டத்தில்
2009 போர் முடிந்ததன் பிற்பாடு தமிழ் தலைவர்கள் பலருக்கும் நல்ல சந்தோஷம். புலிகள் அவர்களுக்கு ஒரு தடையாக இருந்தார்கள். சம்பந்தனுக்கும் சந்தோஷம். புலிகளுக்கு எதிராக அரசாங்கத்தோடு சேர்ந்து வேலை செய்த பிளாட், EPRLF, TELO அவர்களுக்கும் சந்தோஷம். ஆகவே இவர்கள் எல்லோரும் சேர்ந்துதான் இப்பொழுது தமிழ் மக்களினுடைய தமிழ் தேசியம் சம்பந்தமாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். புலிகளுக்கு எதிராக வேலை செய்து அவர்களை கொண்டு குவித்து எத்தனையோ பேரை அரசாங்கத்துக்கு சாதகமாக வேலை செய்த பலர் இப்பொழுது தமிழரை காட்டி காக்கும் கட்சிகளாக இருக்கின்றார்கள்.
தமிழ் தேசியவாதிகள்.
ஆனால் அவர்களோடு சேர்ந்துதான் நான் பாராளுமன்றம் செல்ல வேண்டியிருந்தது 2020. என்னால் அவர்கள் தான் எங்களுடைய தமிழ் தலைவர்கள் என்று இப்பொழுதும் இருக்கின்றார்களே. அப்ப அவர்களோடு சேர்ந்து சென்றால்தான் எதையுமே செய்ய முடியும். அதற்கு பிறகுதான் என்னுடைய கட்சியை நான் தொடங்க வேண்டிய அவசியம் 2018 ஏற்பட்டது. ஏனென்றால் எனக்கு என்னுடைய கட்சியிலே எனக்கு இடம் இல்லாமல் போய்விட்டது. அதாவது என்னை அவர்கள் வெறுத்தார்கள் என்றுதான் கூற வேண்டும். என்னுடைய கருத்துக்கள் அவர்களை வெறுக்க வைத்தது. இதன் காரணத்தினாலே நான் இப்போ ரெண்டில் ஒன்று செய்ய வேண்டும். ஒன்றில் என்னுடைய தனிப்பட்ட கட்சியை தொடங்க வேண்டும், இல்லை என்றால் ஏதாவது ஒரு கட்சியோடு சேர வேண்டும்.
வந்து இன்னொரு மிக முக்கியமான கேள்வி வந்து, அதாவது வடக்கு கிழக்கு பிரிக்கப்பட்ட பிறகு வடக்கினுடைய முதலாவது முதலமைச்சர் மிக பெரும் பொறுப்பில் இருந்த நீங்க, அப்போ உங்களுக்கு தெரியும் அந்த வடக்கு அந்த வடக்கு மாகாண சபைக்குள்ள வந்து என்னென்ன அதிகாரங்கள் இருக்கு, என்னென்ன அதிகாரங்கள் நீங்கள் நிறைவேற்றலாம், அதாவது என்ன சட்ட மூலங்களை நிறைவேற்றலாம், என்னென்ன அதிகாரங்கள் இருந்தது, தமிழர்களுக்கு தேவையான அதிகாரங்கள் என்னென்ன இருந்தது.
பல அதிகாரங்கள் வந்து எங்களுடைய இலங்கையினுடைய யாப்பில் அவை குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. 32 விடயங்கள் கூறப்பட்டிருக்கின்றன. அவை சம்பந்தமாக எங்களுக்கு சட்ட மூலங்களை தயார்படுத்த முடியும். இதில் என்ன நடந்திருக்கின்றால், இதுவரை சட்ட மூலங்கள் ஆங்கிலத்திலோ சிங்களத்திலே இருந்தபோது தமிழிலே நாங்கள் தயாரிக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. முதன் முதலிலே மேற்கு மாகாணம் சிங்களத்திலே தங்களுடைய சட்ட மூலங்களை தயாரிக்கும் போது 22 சட்ட மூலங்கள் தயாரித்தன முதலாவது வருஷத்தில். எங்களுடைய முதலாவது வருஷத்தில் நாங்கள் 23 செய்தோம், ஒன்று கூட. ஆகவே நாங்கள் எந்த விதத்திலையும் குறைபட்டு செய்யவில்லை. இதுக்கு பலவிதமான காரணங்கள் இருந்தன. அதாவது தமிழிலே சட்டம் சம்பந்தமான சட்ட வரைவுகளை ஏற்றி நடத்தக்கூடிய அலுவலர்கள் மிக குறைவாக இருந்தார்கள். எனக்கு அதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு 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 கேப்பபிலிட்டி, ஒரு தகுதி அல்லது தகமை இருந்தால் கூட எனக்கு மற்ற எல்லா வேலைகளையும் விட்டுட்டு இதை செய்ய முடியாமல் இருந்தது. எங்களுக்கு உறுதுணையாக அந்த நேரத்தில் திரு CVK Sivagnanam இருந்தார். ஆனால் அதே நேரத்தில் CVK Sivagnanam பலவிதமான வேறு விடயங்களிலே இதை நாங்கள் பாஸ் பண்ணக்கூடாது, முதலமைச்சர் நிதியத்தை கொண்டு வந்தால் முதலமைச்சர் இவருக்கு நிதி வந்துடும், பிறகு இவருக்கு முன்னுக்கு போயிடுவார், அதை எப்படியாவது அப்படி என்றெல்லாம் பலவிதமான விடயங்களில் எங்களுக்கு எதிராக அவர் வேலை செய்து கொண்டிருந்தார். இதன் காரணத்தினால எமக்கு தேவையான பல சட்ட வரைவுகளை நாங்கள் செய்ய முடியாமல் போயிட்டோம். அப்படி இருந்தும் செய்யக்கூடியதை நாங்கள்
என்னென்ன செய்த நீங்க அப்படி
இப்போ உடனே எனக்கு நினைவில்லை. ஆனால் பல விடயங்களிலே நாங்கள் நான் உடனே எனக்கு நான் இப்போ
ஞாபகம் இல்லை. என்னென்ன சட்டம், என்னென்ன தேவைப்படக்கூடிய என்னென்ன அம்சங்கள் இருக்கு அதுக்குள்ள வடமாகாண சபைக்குள்ள?
அதாவது இப்போ போக்குவரத்து சம்பந்தமாக நாங்கள் எடுத்தது எனக்கு நினைவு இருக்குது. அப்போ போக்குவரத்தை நாங்கள் எல்லாவற்றையும் நாங்களே எங்களுடைய மாகாணத்திலே போக்குவரத்து சம்பந்தமாக எல்லாம் செய்யக்கூடியதாக இருந்தது. சில விஷயம் டூரிசம் சம்பந்தமாக, டூரிசத்துக்கு தமிழ் என்னப்பா மறந்துட்டேன், சுற்றுலாத்துறையில் பல விஷயங்களையும் செய்து கொண்டு வந்தோம்.
சுற்றுலாத்துறை,
இந்த கல்வி, சுகாதாரம் எல்லாம் எங்களுக்கு தான் இருந்தது.
கல்வி,
ஆனால் அதற்குரிய சட்ட மூலங்களை நாங்கள் முழுமையாக தயாரிக்க முடியாமல் போய்விட்டது.
அது என்ன காரணம்?
இதை
அது
அதாவது அதுக்குரிய அலுவலர்கள் இல்லாதது ஒன்று, பண நெருக்கடி ஒன்று, நேரமின்மை. அதாவது ஒரு வேலையை துவங்கிட்டு நாங்கள் அந்த வேலையில் இருக்க இதையும் போய் செய்யக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு நேரம் இருக்காது இருந்தது உண்டு. ஒரு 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 கமிட்டியை உண்டாக்கி செய்கிறதுக்கும் அதுக்குரிய ஆட்களை எங்களுக்கு அடையாளம் காண முடியாமல் போயிட்டுது. இனி நாங்கள் இதுக்குள்ளே போனால் முதலாவதாக நாங்கள் செய்ய போவது வந்து அந்த மாகாண சட்டங்களை நடத்தி அதற்குரிய சட்ட வலுவை ஏற்படுத்தி கொடுப்பது. அப்ப பல விஷயங்கள் எங்களுக்கு, அதாவது மாகாணத்துக்குரிய சட்டங்கள் இல்லை என்றால் மத்தியினுடைய சட்டம் எங்களுக்கு பொருந்தும். அப்ப இப்ப அந்த மத்தியினுடைய சட்டம் எங்களுக்கு பொருந்துவதால மாகாணத்துக்குரிய சில விடயங்களை எங்களால் பார்த்து கொள்ள முடியாம போய்விட்டது. அப்படி இருந்தும் நாங்கள் செய்யக்கூடியதெல்லாம் செய்தோம். முக்கியமாக எங்களுக்கு வடமாகாண முதலமைச்சரினுடைய நிதியம் தரப்பட இல்லை. வேறு சில மாகாணங்களுக்கு கொடுத்திருந்தார்கள், எங்களுக்கு தரையில்லை.
தரையிலண்டா அரசாங்கத்தின் அழுத்தம்.
அரசாங்கத்தினால. அதற்கு திரு CVK Sivagnanam உடந்தையாக இருந்தார். எங்களுக்கு வரக்கூடாது என்றதில் அது நாங்கள் இப்போ இனி அதை பற்றி பேசி பலன் இல்லை. ஆனால் அவர்களுக்கு ஒரு பயம் எங்களுக்கு அந்த, ஏனென்றால் பலர் இருந்தார்கள். சீஃப் மினிஸ்டருடைய ஃபண்ட் வந்துட்டுன்னா வெளிநாட்டில இருந்து தர என்னுடைய மாணவர்கள், நண்பர்கள் எத்தனையோ பேர். அப்போ கோடி கோடியாக பணம் வந்திருக்கும். நாங்கள் எங்களுடைய எத்தனையோ ப்ரொஜெக்ட்ஸை செயல் திட்டங்களை செய்யக்கூடியதாக இருந்திருக்கும். ஆகவே அதை செய்ய விடாமல் பண்ணுறதுக்காக கட்சிக்கு உள்ளேயே இருந்து பலர் எங்களுக்கு சதி செய்தார்கள்.